Hi hello Friends, இன்னைக்கு உள்ள பதிவு எதை பற்றினா, இந்த நாட்டில் நம்ம நாட்டில் பிச்சைக்காரர்கள், இன்னொன்று சொன்னோன்னா ஊனமுற்றவர்கள், அப்போ நிறைய பேர் இருக்காங்க. இந்த ட்ரெயினில் அவர் பாட்டு அவர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கண்ணு தெரியலை, பாவம். கையில் ஏதோ ஒன்று, ஒரு மியூசிக் மாதிரி ஏதோ ஒன்று போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே கேட்டுட்டு வந்தார். பாவமாக தான் இருந்தது. ஏழைகள் இன்னும் ஏழையாகவே இருக்காங்க, பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாகவே இருக்கிறாங்க. அதுதான் சூழ்நிலை நம்ம நாட்டில். ஆனால் இந்த ட்ரெயின் ஜேர்னியில் போகும்போது பல வகையான முகங்களை நம்ம பார்க்கலாம். ஃபைனலி டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டேன். இந்த இடம் உங்களுக்கு புரியுதா? இது எந்த இடம்னு கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.